நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் அதிரை FM 90.4உடன். நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, இது உங்கள் அதிரை பண்பலை 90.4, நமது சமூகம் நமது நலன். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன் நான் உங்க ஆர்ஜி தன்ஸ்ரீ. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? நவம்பர் 26. அது மட்டும் கிடையாது, இந்திய அரசியலமைப்பு தினம். இந்த தினம் எதுக்காக கொண்டாடப்படுது, இந்த தினத்தோட வரலாறு என்ன, இந்த மாதிரியான நம்மளுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்காங்க சிறப்பு விருந்தினரான வழக்கறிஞர் முகமது தம்பி அவர்கள். பல பயனுள்ள தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்க போறாங்க. நிகழ்ச்சியை தவறாம கடைசி வரைக்கும் தொடர்ந்து கேளுங்க.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் இசட் முகமது தம்பி, BABL, சட்ட அறிஞர். இன்றைய தினம் நவம்பர் 26 இந்திய அரசியல் அமைப்பு நாள், national constitution day. இன்று தேசம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசத்தின் பல பகுதிகளிலும் நம்முடைய தேசத்துடைய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்று சொல்லக்கூடிய பிராம்பிள் வாசிக்கப்பட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகவே நம்முடைய அதிரை எஃப்எம்மும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி உங்களுடன் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏன் உருவானது, எதற்காக உருவாக்கப்பட்டது என்பதை பற்றி நான் உங்களிடம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1940களுக்கு முன்பு, அதாவது நம்முடைய இந்தியாவை வெள்ளையர்கள் அடிமைப்படுத்தியதிலிருந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக வேண்டி போராடி கொண்டிருந்தார்கள். அதாவது நம்முடைய சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருந்தார்கள். அதனுடைய விளைவாக 1940களின் இறுதியில் நமக்கான சுதந்திரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நெருங்கிய பொழுது 1946 டிசம்பர் 9ஆம் தேதி நம்முடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்திய அரசமைப்பு அவையை, நேஷனல் கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியை உருவாக்குகிறார்கள். அதனுடைய முதல் கூட்டம் இந்திய பழைய பாராளுமன்றத்துடைய மைய மண்டபத்தில் நடைபெறுகிறது. அதில் நம்முடைய முன்னாள் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய ஆப்ஜெக்ட்ஸை பற்றி மிக தெளிவாக விளக்க உரையாற்றுகிறார்கள். அப்போதிருந்த அந்த அரசமைப்பு குழுவுடைய தலைவர் அவர்கள் பல்வேறு துணை குழுக்களை உருவாக்குகிறார்கள். கிட்டத்தட்ட 123 குழுக்கள் உருவாக்கப்படுகிறது. அதாவது 15 பெரிய குழுக்களும் 8 சிறிய குழுக்களுமாக 23 குழுக்கள் உருவாக்கப்பட்டு பல்வேறு தலைப்புகளின் கீழ் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு பல நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டங்கள், பல்வேறு மொழிகளில் இருந்த அரசியலமைப்பு சட்டங்களை எல்லாம் படித்து அதிலுள்ள தலைப்புகள் அனைத்தும் விவாதிக்கப்பட்டு இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதில் மிக முக்கியமான பங்காற்றியதுதான் வரைவுக்குழு. டாக்டர் BR Ambedkar அவர்கள் தலைமையில் இருந்த இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு. இந்த அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கி நமக்கான உரிமைகள் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நாடு எதை நோக்கி நகர வேண்டும், நம் நாட்டுடைய மக்களுக்கு எப்படிப்பட்ட அடிப்படை உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு சட்டமாக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியது. அந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஏற்கப்பட்டது. இதை நினைவு கூறும் விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 26ஆம் தேதி இந்த தேசிய அரசியல் அமைப்பு தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய அழகு அதனுடைய முகப்புரையில் தெரியும். அந்த முகப்புரையை நான் வாசிக்கிறேன், நல்லா கேட்டு பாருங்க. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறைமையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும், அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய பொருளியல் அரசியலில் நீதி, எண்ணம், அதன் வெளிப்பாடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமம் ஆகியவற்றை எய்திடச் செய்யவும், அவர்கள் அனைவருடையமும் தனிமனித மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தவும், உடன்பிறப்புரிமையை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதியுடையவர்களாய் நம்முடைய அரசியலமைப்பு பேரவையில் 1949 நவம்பர் 26ஆம் நாளாகிய இன்று இங்கிதனால் இந்த அரசமைப்பு சட்டம் ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இதுதான் நம்முடைய அரசமைப்பு சட்டத்துடைய முகப்புரை. இதில் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் உள்ள என்ன உள்ளர்த்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய அரசமைப்பு வரைவுக்குழு மிக தெளிவாகவே சொல்லியிருக்கு. சமுதாய பொருளியல் அரசியலில் நீதி, அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். எண்ணம், அதனுடைய வெளிப்பாடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சுதந்திரம் இருக்கணும், எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதை சொல்லியிருக்கு. அதே மாதிரி சமுதாய படிநிலை, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வாய்ப்புகள் கொடுக்கப்படணும். இதில் சமநிலையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. தனி மனிதர்களுடைய மாண்புகள் பாதுகாக்கப்படணும், நாட்டு மக்களுக்கிடையே ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் உருவாக்கப்படணும், அதை உறுதிப்படுத்தணும். இதில் விட மிக முக்கியம், நாட்டு மக்கள் அனைவரிடமும் உடன் பிறப்புரிமை அப்படிங்கிற ஒரு மனநிலையை வளர்க்கணும் அப்படிங்கிறதையும் இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கிடையே சொல்லியிருக்கு. அதாவது யூனிட்டி இன் டிவர்சிட்டி அப்படிங்கிறத அப்பொழுதே நம்முடைய முன்னோர்கள் இந்த அரசியல் சாசன சட்டத்துடைய முகப்புரையிலே எழுதி காட்டியிருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரையுடைய கடைசி வரி மிக முக்கியமானது. இந்த அரசியலமைப்பை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். யாரோ நமக்கு கொடுத்த ஒரு சட்டம் அல்ல, இது நம்மால் உருவாக்கப்பட்டு இயற்றப்பட்டு நாமே பின்பற்றப்படக்கூடிய ஒரு சட்டம் அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமான விஷயம். அதே போல் மிக முக்கியமாக ஒரு 6 அடிப்படை உரிமைகளை வந்து சொல்லுவோம். சம உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலை எதிர்க்கக்கூடிய உரிமை, சமய சார்பு உரிமை, பண்பாடு மற்றும் கல்வி உரிமை, அரசியல் அமைப்பை சீர்படுத்தும் உரிமை. இதெல்லாமே நமக்கு வந்து அடிப்படை உரிமையாக வழங்கப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முகப்புரையில் சொன்னது போல் சம உரிமை அப்படிங்கிறது அனைவருக்கும் சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆர்டிகிள் 14 சொல்லுது. அதே போல் சுதந்திர உரிமை, நாம் நம்முடைய எண்ணங்களை நம்முடைய சிந்தனைகளை எழுதி பேசி வெளியிடக்கூடிய சுதந்திர உரிமை நமக்கு இருக்குது. அதே போல் சுரண்டலை எதிர்க்கக்கூடிய உரிமை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாட்டில் பிறப்பாலோ மொழியாலோ அல்லது நம்முடைய நிறத்தாலோ யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் காட்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுல அதில் அதை கொண்டு சுரண்டப்படுவதை வந்து எதிர்க்கக்கூடிய உரிமையை வந்து அரசியல் சாசன சட்டம் வழங்க இருக்கு நமக்கு. நான்காவதாக பார்த்தோன்னா சமய சார்புரிமை. சமய சார்புரிமை அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அவர் விரும்பக்கூடிய சமயத்தை பின்பற்றுவதற்கும் அதனை வழிபடுவதற்கும் அதை பிறரிடம் எடுத்து கூறுவதற்கும் அந்த உரிமையை வந்து அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கு. ஐந்தாவதாக பண்பாடு மற்றும் கல்வி உரிமை. நம்முடைய பண்பாடு பழக்க வழக்கங்களை பேணி பாதுகாப்பதற்கு நமக்கு உரிமை வழங்கியிருக்கு. கல்வி உரிமை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இளஞ்சிறார்களுக்கு கல்வி வழங்குவது பெற்றோர்களுடைய மிக முக்கியமான கடமையாகவும் இருக்குது. அந்த கல்வியை பெறுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே நம்ம குறிப்பிட விரும்புகிறோம். ஆறாவதாக அரசியலமைப்பு சட்டத்தை சீர்படுத்தக்கூடிய உரிமை. நம்முடைய நாட்டுடைய அரசியல் அமைப்பை சீர்படுத்தக்கூடிய உரிமை. நம்முடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு மாறாக எந்த ஒரு மாற்றங்களும் நம்முடைய அரசியல் அமைப்பில் வந்து விடாத அளவிற்கு இந்த சட்டத்தினை பேணி பாதுகாப்பதற்கான உரிமையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இப்போ நம்முடைய உரிமைகளை பார்த்தோம். அதுபோல் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் கடமை இருக்கும் இல்லையா? எந்த மாதிரி கடமையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்படுறது, தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிக்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோன்னா சுதந்திரத்துக்காக போராடிய நம்முடைய முன்னோர்களை மதிக்கிறது, அவர்களுடைய லட்சியங்களை வந்து போற்றி அதை பின்பற்றுறது. மூணாவதாக இந்தியாவுடைய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை வந்து நம்ம நிலைநிறுத்துவதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் நம்ம முன்னேற்பாடுகள் செய்கிறது. நான்காவது பார்த்தோன்னா இந்த நாட்டை காக்கிறது, இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்காக நலப்பணிகளை மேற்கொள்கிறது. ஐந்தாவது அனைவரும் சாதி, மத, இன, மொழி எல்லை கடந்து சகோதரத்துவ மனப்பான்மையை உருவாக்குவது. ஆறாவதா நமது கூட்டு கலாச்சாரம், எந்த ஒரு தேசத்திலும் இல்லாத ஒரு பாரம்பரியம் நமக்கு இருக்குது. கூட்டு கலாச்சாரத்துடைய பாரம்பரியத்தை போற்றி பாதுகாக்கிறது.
ஏழாவது பார்த்தோன்னா காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கை வளங்களை அதே போல் வன விலங்குகளையும் பாதுகாக்கிறது. எட்டாவது அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகளை வளர்க்கிறது. ஒன்பதாவது பார்த்தோன்னா வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது அனைத்து குடிமக்கள் மீதும் கடமையாக இருக்குது. தனிப்பட்ட அளவிலும் சரி, கூட்டு செயற்பாட்டிலும் சரி, மிகச்சிறந்த நிலையை அடைவதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக, மேம்பாட்டிற்காக முயற்சி செய்வது. அடுத்து கடைசியாக 6 வயதிலிருந்து 14 வயது வரையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்குவது இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமக்கள், குறிப்பாக பெற்றோர்கள் அல்லது அவர்களுடைய பாதுகாவலர்களுக்கு கட்டாய கடமையாக இருக்குது. இந்த கடமைகள் எல்லாத்தையும் நாம் செய்யும் பொழுது நம்முடைய தேசம் மிகப்பெரிய ஒரு முன்னேறிய இடத்திற்கு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலமைப்பு சட்டம் இதை நமக்கு கடமையாக வழங்கியிருக்கு. ஆரம்பத்தில் நம்மளுடைய உரிமைகளையும் நமக்கான கடமைகளையும் நம்ம பார்த்தோம். நம்முடைய உரிமைகள் எங்காவது பாதிக்கப்படும் சொன்னால் அந்த உரிமைகளை நம்ம எப்படி பெறுவது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லி சில வழிகாட்டு நெறிமுறைகளை நம்முடைய அரசியல் சாசன சட்டம் கொடுத்துருக்கு. அதில் பார்த்தோன்னா நம்முடைய உரிமைகள் அரசாலோ அல்லது ஏனைய அதிகாரிகளாலோ மறுக்கப்படக்கூடிய சமயத்தில் நீதிமன்றங்களை நாடி நீதிமன்றத்தில் நீதி பேராணை மனுக்களை தாக்கல் செய்து நாம் நம்முடைய உரிமைகளை பெறுவதற்குண்டான வழிவகைகள் இருக்குது. அதே போல் அரசும் கொள்கை முடிவுகள் எடுத்து மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்வதற்கான வழிவகைகள் இருக்குது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தை போற்றி பாதுகாத்து அதனுடைய வழியில் நாம் அனைவரும் பயணிப்போம் என்று சொன்னால் நம்முடைய தேசம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியடைந்த நம் தேசம் வல்லரசாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அதிரை எஃப்எம்மிற்கு நன்றி.
Thank you sir. Adirai பண்பலையோட நேயர்களுக்கு இந்த தகவல் நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும். என்ன நேயர்களே, நான் சொல்றது சரிதானே? இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களுடைய கருத்துக்களை 7373776904 என்ற எண்ணிற்கு தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை மறுபடியும் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற போவது நான் உங்கள் RJ Dhanashree. எப்பவுமே கேளுங்க எஃப்எம் நாலே நம்ம அதிரை எஃப்எம் 90.4. நமது சமூகம் நமது நலன்.
நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் அதிரை எஃப்எம் 90.4. நமது சமூகம், நமது நலன்.